நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது நவகிரகங்களின் ஆசியும் அற்புதங்களும். நவகிரகங்களின் ஆதிக்கு உட்பட்டு தான் மனிதனின் இயக்கம் நடைபெறுகிறது என்பதை யாரும் மறுக்க முடியாத உண்மை. கிரகங்களின் பார்வையின்படிதான் துன்பங்களும் அவனை ஆட்டி படைக்கிறது. தவிர ஜாதகத்தை கிரகங்களை வைத்துத்தான் கணிக்கப்படுகிறது. மனிதனுக்கு கிரகத்தின் பலனால் துன்பம் அனுபவிக்கும் போது அதனுடைய பாதிப்பிலிருந்து தன்னை ஓரளவுக்கு விடுவித்து கொள்வதற்காகவே இந்த நவகிரக எந்திரத்தையும் மந்திரத்தையும் சொல்லியிருக்கேன். இது வந்து நவகிரகங்களை வந்து நல்லா இருக்கிறவங்களுக்கும் இந்த முறைப்படி இந்த தாயத்தை அணிஞ்சுக்கிட்ட இந்த எந்திரத்தை வந்து ஒரு 2க்கு 1.5 அப்படின்ற அளவில் வந்து எந்திரம் நறுக்கி இந்த எந்திரத்தை வந்து அதில் வரைஞ்சி இதில் சொல்லப்பட்டிருக்க மந்திரத்தை தினமும் காலையில் 108, சாயந்தரம் 108 ஒரு 10 நாளைக்கு சொல்லிட்டு அதுக்கு அடுத்து இந்த எந்திரத்தை ஒரு தாயத்துக்குள்ள போட்டு அடைச்சி நீங்கள் வந்து உடம்புல இடுப்புலையோ கழுத்துலையோ கட்டிக்கிட்டா நவகிரகங்களினுடைய ஒரு மனுஷனுக்கு ஒரு நீச்சமாக இருக்குது ஒரு கிரகம், உச்ச பலமாக இருக்குது, இல்லை அஸ்தாங்கம் அடைஞ்சிருச்சு, இல்லை கெட்டு போயிடுச்சு, 6 8 12லேருந்து கெட்டுருச்சு, லக்னாதிபதி கெட்டு போயிட்டாரு, இப்படி எந்தெந்த இது ஜாதகத்தில் தோஷம்னு இருக்கோ அத்தனையும் விலகக்கூடிய மந்திரம்தான் இப்போ நான் கொடுத்துருக்க இந்த நவக்கிரக மந்திரம். அதே மாதிரி எந்திரம் இருக்குது. அந்த எந்திரத்தை வந்து நீங்கள் வரைஞ்சி கட்டிக்கிறீங்க. ரொம்ப உன்னதமாக வந்து நல்ல பலனளிக்கும். இது எத்தனையோ பேர்த்துக்கு வந்து செஞ்சு கொடுத்து கிரகங்களினுடைய பாதிப்பிலிருந்து விலகி ஏழரை சனி, அஷ்டமச்சனி, கண்டச்சனி, குரு சரியில்லாத இடத்துல இருக்கிறாரு, இப்படி எத்தனையோ பேருக்கு வந்து இதை வந்து கட்டி கொடுத்து இந்த எந்திரத்தை முறைப்படி செஞ்சு அவங்களுக்கு கொடுத்து அவங்க நல்ல முறையில் இருக்காங்க. அதே மாதிரி இது கிரகத்தில் பாதிக்கிறவர் தான் கட்டணும்னு அப்படின்னு ஒரு இது கிடையாது. எல்லாருமே இதை வந்து கட்டிக்கிறலாம். இந்த தாயத்தை வந்து முறைப்படி செஞ்சு எல்லாருமே கட்டிக்கிறலாம். அதனால் வந்து அப்படி கட்டும்போது ரொம்ப உன்னதமான ஒரு பலன் ஏற்படும்.
நல்லா இருக்கிறவங்களுக்கு அதிகமான உச்ச பலனாக தரும். கிரக நிலைகள் சரியில்லை அப்படிங்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல நிலையில மாற்றி கொடுக்கும். அதே மாதிரி வந்து உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், குடும்ப ஒற்றுமை, குடும்ப இந்த கடன், நோய், இந்த மாதிரி இதுகளுக்கு பூரா இது ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமைஞ்சது இந்த மந்திரமும் எந்திரமும். இந்த நவக்கிரகங்களுடைய ஆதிக்கத்தில் நம்ம பிறந்திருக்கோம். ஒவ்வொரு அணுவுலையும் இந்த காற்றுல கலந்து நவகிரகங்களுடைய துகள்கள் வந்து நம்ம உடம்புக்குள்ள போய்கிட்டே இருக்கு மூச்சு வழியாக. அப்போ வந்து அதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் இது வந்து ஒரு ஆளுக்கு 16 வருஷம் நல்லா இருக்கும், அதுக்கடுத்து சரி இருக்காது. ஏன் அப்படின்னா நம்ம உடம்புக்குள்ளேயும் 9 நவகிரக ஆதிக்கம் இருக்குது. அதில் வந்து அதை திறந்து, அதாவது இப்போ ஒரு ராகு திசை நடக்குது அப்படின்னா அந்த ராகு திசை வந்து அது திறந்துருக்கும் போது ரொம்ப அருமையான பலனை கொடுக்கும் உடம்பு உள்ள. இது வந்து சூட்சம உடம்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. இதை வந்து நம்புகிறவங்க நம்பாதவங்க அதை பற்றி பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் வந்து ராகு திசை சரியில்லை அப்படின்னா அந்த உடம்புல இருக்கிற உள்ளே இருக்கிற அந்த நுரையீரலில் இருக்க அந்த ராகுனுடைய சக்தி அடப்பட்டுரும். அப்போ ராகு திசை வந்து கடுமையாக வந்து பாதிப்புக்கு உள்ளாக்குறது. இது ஒரு கிரகத்தினுடைய நிலைமை. இதை வந்து எல்லா கிரகத்துக்குமே அதே மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். நல்ல கிரகம் நல்ல ஆட்சி உச்ச நிலையில இருந்து அருமையாக செயல்பட்டால் நல்ல நிலைக்கு வரும். அதே நேரத்தில் வந்து சரியில்லாத ஒரு இடத்துல இருக்கும்போது எல்லாமே தடையாக இருக்கும். அதை நிவர்த்தி செய்கிறதுக்காக வேண்டியே இதை வந்து இந்த மந்திரத்தையும் கொடுத்துருக்கேன், எந்திரத்தையும் தந்திருக்கேன். இதை முறைப்படி நீங்கள் செஞ்சு எல்லோரும் பயனடையணும் அப்படின்ற ஒரு வேண்டுதல் இருக்குது. இதை வந்து பயன்படுத்துங்க. எல்லோரும் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்றது என் விருப்பம். நன்றி.